வகுப்பு 5 முல்லை. இன்றைய வாழ்விலுள்ள திருக்குறள். திருக்குறள் என்பது நமது பாரம்பரியத்தின் பெருமையான மரபு நூல். நம் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் திருக்குறளை போதிக்கும் தர்மம், நெறி, அறம் ஆகியவை, பொருள் ஆகியவை தேவையானவை. ஆனால் இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி, உலகமயமாக்கல், மாற்றமடைந்த வாழ்க்கை முறைகளிலும் திருக்குறள் நம் வாழ்க்கைக்கு இன்னும் பொருந்துமா? அதன் போதனைகளை இன்றைய தலைமுறைக்கு பாவிக்கத்தக்கது. இது பற்றி நமது ஐந்தாம் வகுப்பு முல்லை மாணவர்கள் விவாதிக்க போகிறார்கள். இப்போது இன்றைய வாழ்விலுள்ள திருக்குறள் என்றும் தலைப்பில் விவாதிக்கத்தை ஆரம்பிப்போம்.
பங்கேற்கும் மாணவர்கள் ஆருஷ் பாலசுப்ரமணியன், அனிகா ராதன், இனியவன் குச்சேலன், இஷானி பாலாஜி, கார்த்திக் அருண், முர்ஷித் முகமது இப்ராஹிம், நிதின் வாசன், ரோனவ் பிரசன்னா, சஹானா சரவணராஜ், சேஷாந்த் சங்கர், சித்தேஷ் லக்ஷன் கார்த்திக், தன்வி சரவணன், வைபவ் கிருஷ்ணா குழந்தைவேலு.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு முல்லை மாணவர்கள் வழங்கும் திருக்குறள் பற்றிய விவாத மேடை. திருக்குறள் ஒரு உலக புகழ் பெற்ற தமிழ் இலக்கியம். இதில் மொத்தம் 133 அதிகாரங்களை உடையது. ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள்கள், மொத்தம் 1330 குறள்கள். இதை எழுதியவர் தெய்வ புலவர் திருவள்ளுவர்.
திருக்குறள் எழுதப்பட்டதோ சங்க காலம். ஆனால் நாம் அதை இன்றும் படிக்கிறோம், திட்டப்பணி செய்கிறோம். ஏனென்றால் திருக்குறளில் சொல்லப்படாத நீதிகளே இல்லை. தனி மனிதன் எப்படி இருக்கணும், சமுதாயத்தில் அவன் கடமை என்ன, குடிமகனின் பண்புகள் என்ன, யாரோடு நட்பு கொள்ள வேண்டும், பெண்ணின் இலக்கணம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
இந்த விவாத மேடையில் திருக்குறள் இன்றைய சூழலுக்கு பொருந்துகிறதா என்று கேள்வி எழுப்பும் ஒரு அணி, திருக்குறள் எக்காலத்திற்கும் பொருந்தும் பொதுமொழி என்று பதில் அளிக்கும் மற்றொரு அணி.
அணி ஒன்று, இனியவன், இஷானி, சஷாந்த், வைபவ். அணி ரெண்டு, அனிகா, நிதின், சித்தேஷ், தன்வி, சித்தார்த், ரோனவ்.
இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்ப்போம்.
நம்ம படிக்கும் போது எப்போதும் ஒரு லட்சியம் இருக்கும். நம்ம பிடித்த துறையில் சாதிக்கணும். லட்சியம் பத்தி வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார்?
லட்சியம்னா என்னன்னு திருக்குறளில் அழகா சொல்லி இருக்கிறது. உழுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாம நேர்த்து. எப்பொழுதும் உயிர்வை பற்றிய எண்ண வேண்டும். அந்த உயர்ந்த எண்ணங்கள் நம்மளை வழி நடத்தும்.
இந்த காலத்தில் நம்மளுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ், ட்விட்டர் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி சோஷியல் மீடியாவில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அப்போ நட்புனா என்ன?
நட்புனா என்னன்னு வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. முகநக நட்பது நட்பென்ற நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. சிரித்து பேசுவது நட்பு இல்லை, அது நம்ம இதயத்துலேருந்து வர்றது தான் நட்பு.
வீட்டில் அம்மாவும் சரி அப்பாவும் சரி எப்போ பார்த்தாலும் அவங்க சொல்கிறதையே கேட்க சொல்கிறாங்க. நம்ம ஏதாவது சொன்னோன்னா காதில் வாங்காமல் சின்ன பையனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வள்ளுவர் என்ன தீர்வு சொல்கிறார்?
திருக்குறள்ல இல்லாத தீர்வா? எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. சொல்றது யாருன்னு பார்க்காத, சொல்றது உண்மையான மட்டும் பாருங்க. வீட்டில் எது டிஸ்கஸ் பண்ணாலும் பிள்ளைகளை சேர்ந்து அவங்க சொல்றது கேளுங்க.
ஃபேஸ்புக், ட்விட்டர், சோஷியல் மீடியா வர காமெண்ட்ஸ் எல்லாம் மோசமான வார்த்தைகள் சாதாரணமான பயன்படுத்துகிறாங்க. அன்பான வார்த்தைகள் பேசுறது குறைஞ்சிடுது. வள்ளுவர் எப்படி பேசணும்னு சொல்லியிருக்காரா?
வள்ளுவர் உவமையோடு சொல்லியிருக்காரு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியேற்ப காய்கவர் நன்று. நிறைய பழங்கள் இருக்கும்போது யாராவது பழுக்காத காயை சாப்பிடுவாங்களா? அதே மாதிரி அன்பான வார்த்தைகள் இருக்கும்போது கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடாது. எல்லாரும் அன்பான வார்த்தைகள் தான் பேசணும்.
வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் எது?
ஒழுக்கம்தான் மிகவும் முக்கியம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமானது ஒழுக்கம். ஒழுக்கம் உடைமை என்ற ஒரு அதிகாரத்தை எழுதி உள்ளார். ஒழுக்கம் உயர்வை தரும், அதனால் அது உயிரை விட பெரிதாக எண்ண வேண்டும்னு சொல்லியிருக்கார்.
நட்பு ஓகே. நல்ல நண்பனுக்கு ஒரு இலக்கணம் என்ன?
உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. எப்படி நம்மளோட ட்ரெஸ்ஸு கீழே நழுவும்போது நம்மளோட கை வேகமாக போய் சரி பண்ணமோ, அதே மாதிரி நம்மளோட நண்பனுக்கு துன்பம் வரும்போது அதே மாதிரி போய் வேகமாக சரி பண்ணணும். அவன்தான் சிறந்த நண்பன். நீங்கள் சிறந்த நண்பனா?
நம் வாழ்க்கையில் மறக்கக்கூடாத ஒன்று எது?
நமக்கு பிறர் செய்த உதவியை மறக்கக்கூடாது.
எதை உடனே மறக்க வேண்டும்?
நமக்கு பிறர் செய்த தீமையை உடனே மறக்க வேண்டும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
எங்களை மாதிரி இருக்கிற மாணவர்களை பார்த்தாலே நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும் சொல்லுவாங்க. எங்களுக்கு வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார்?
இந்த குறள் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றாக படிக்க வேண்டும். அதை நம் வாழ்க்கையில் கடைபிடித்து நடக்க வேண்டும். படிக்கிறதோடு நிறுத்தாம அதை நம் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஆஹா, என்ன அருமையான விளக்கம்! திருக்குறள் சாதி, சமய, மதம், மொழி, இனம் மற்றும் காலத்திற்கு அப்பாற்பட்டது. அது அன்றும் இன்றும் என்றும் பொருந்தும் பொதுமொழி. குறள் கற்போம், வள்ளுவம் காப்போம்.
உங்க தமிழ் வந்தவர்
உலகளந்தவர் எங்க பொய்யா மொழி,
எங்க வள்ளுவர் மொழி,
எங்க பொய்யா மொழி,
எங்க வள்ளுவர் மொழி,
எங்க பொய்யா மொழி,
எங்க வள்ளுவர் மொழி.
வணக்கம்.
எந்த வினாவாக இருந்தாலும் திருக்குறளில் அதற்கு விடையுண்டு என்பதை எடுத்து காட்டிய மாணவர்களுக்கு பாராட்டுகள் மற்றும் நன்றிகள்.
பதக்கங்களை வழங்க வகுப்பு ஆசிரியர்களை அழைக்கிறோம். வகுப்பு 4 குறிஞ்சி முல்லை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.